நம்மளோட துயரமாவும் நம்மள ஃபீல் பண்ண வைக்குது.
நம்ம ஃபீல் பண்ணதுனால.
ஓம் நதிகளே பிழைத்தால் வருகிறோம், மீண்டும் தாயகம் அழைத்தால் வருகிறோம். தலையில் கொஞ்சம் நெஞ்சில் அதிகம் சுமைகள் சுமந்து போகின்றோம். msv யோட போர்ஷன் இன்னும் நல்லா இருக்கும். கந்தல் ஆனாலும் தாய்மடி போல் ஒரு சுகம் வருமா வருமா, சொர்க்கம் சென்றாலும் சொந்த ஊர் போல் சுதந்திரம் வருமா வருமா. முன்னிலவில் மலரில் கிடந்தோம், பின்கிரவில் முள்ளில் கிழிந்தோம். அதுக்கடுத்து திருப்பி manikkavinayam மை வருவார். கடல் நீர் பறவைதான் இருந்தால் சந்திப்போம், வனமே மலைகளே வாழ்ந்தால் சந்திப்போம். கண்ணீர் துளியில் பிறந்த மண்ணை கடைசியாக பார்க்கின்றோம்.
பா.